கன்னி தமிழாம் காவியம் நிறைந்த பொன்னாடு, கம்பன் வள்ளுவர் தோன்றி மறைந்த தாய் நாடு. இது கன்னி தமிழாம் காவியம் நிறைந்த பொன்னாடு, கம்பன் வள்ளுவர் தோன்றி மறைந்த தாய் நாடு. நான் எங்கும் வெல்வேன் எதிலும் வெல்வேன் துணிவோடு, நான் எங்கும் வெல்வேன் எதிலும் வெல்வேன் துணிவோடு. இந்த வலம்புரி நாடு நலம்பெற வேண்டும். இங்கே புத்தன் இயேசு காந்தி பிறந்தது நம் நாடு, பல புண்ணிய நதிகள் தோன்றி மறைந்த தாய் நாடு. எங்கே புத்தன் இயேசு காந்தி பிறந்தது நம் நாடு, பல புண்ணிய நதிகள் தோன்றி மறைந்த தாய் நாடு. நான் சொன்னதை செய்வேன் செய்வது சொல்வேன் துணிவோடு, நான் சொன்னதை செய்வேன் செய்வது சொல்வேன் துணிவோடு. இந்த வலம்புரி நாடு நலம்பெற வேண்டும் நீ போடு. அங்கே காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த தாய்நாடு, அந்த கலகல மலைகளும் ஓங்கி வளர்ந்த தமிழ்நாடு. அங்கே காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த தாய்நாடு, அந்த கலகல மலைகளும் ஓங்கி வளர்ந்த தமிழ்நாடு. நான் எங்கும் வெல்வேன் எதிலும் வெல்வேன் துணிவோடு, நான் எங்கும் வெல்வேன் எதிலும் வெல்வேன் துணிவோடு. இந்த வலம்புரி நாடு நலம் பெற வேண்டும் நீ பாடி. கன்னி தமிழ் காவியம் நிறைந்த பொன்னாடு, கம்பன் வள்ளுவர் தோன்றி மறைந்த தாய்நாடு. வணக்கம் வணக்கம் வணக்கம். கன்னி தமிழ் மணக்க, காவேரி புகழ் மணக்க, எங்கும் ஏழ் மணக்க, இன்பமெல்லாம் நிறைந்தது இந்த கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டிலே கனகபுரி மன்னன் என்று பெயர் படைத்து சீரும் சிறப்புடன் அரசாட்சி செய்து வருகின்றேன். இந்த கனக நாட்டில் இருந்த போதிலும் என் மனைவி ஸ்ரீதேவி என்று உரைப்பார்கள். எங்களுக்கோ திருமணமாகி பல ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. மழலை செல்வம் என்பதே இல்லை. இருந்த போதிலும் என் மனைவி ஸ்ரீதேவியை பார்க்க வேண்டும். ஆடி பாடி விளையாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவளிடத்திலே குன்றத்தில் அமர்ந்தவன் குமாரனா, ஏழை குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பான் வேலனா. அங்கே குன்றத்தில் அமர்ந்தவன் குமாரனா, ஏழை குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பான் வேலனா. வண்ணமயில் மீதிலே வேலன் காட்டியாம் வண்ணமயில் மீதிலே வேலன் காட்டியாம் என்று ஒரு நாமும் மாறாது அவன் அச்சுதற்கு மருமகனையாண்டவன் அவன் ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்தவன். அங்கே அச்சுதற்கு மருமகனையாண்டவன் அவன் ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்தவன். உன் புகழ் பாடினேன் முருகா உன்னை வேண்டினேன், உன் புகழ் பாடினேன் முருகா உன்னை வேண்டினேன் என்று ஓயாமல் உன் நாமம் சொல்லி பாடினேன். வருவான் முருகன் என்று பாடுவோம், வரம் தருவான் அருள் என்று. பழமுதிர்ந்த சோலையிலே பல வழி, எங்கள் கந்த வேலன் கோவிலுக்கு ஒரு வழி. பழமுதிர்ந்த சோலையிலே பல வழி, எங்கள் கந்த வேலன் கோவிலுக்கு ஒரு வழி. உந்தன் வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம், உந்தன் வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம், நேர்மை மாறாமல் வருவான் முருகன் என்று பாடுவோம், வரம் தருவான் அருளை என்று ஆடுவோம். ஈசன் மகனானவன் ஆறு முகம் கொண்டவன், ஈசன் மகனானவன் ஆறு முகம் கொண்டவன், அந்த வண்ணமயில் வடிவழகை கண்டு. இப்படி ஆடிப்பாடி கொண்டு நாட்டை அடைந்து விட்டேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று உரைப்பார்கள். எனக்கு முன்பதாக வந்து நான் அமரக்கூடிய அரியாசனத்தை சுத்தம் செய்யக்கூடிய அவை காவலர்களை காண உலகி தாய் அரங்கி
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க. மக்கள் போட்டு மாமா மன்னா
மாமா மாமா
ஆம்பல் மாதிரி அடிக்கிறாண்டி அம்மா இவன்.
அப்ப நானு நான் யாரு நான் யாரு நான் யாரு?
ஏன்னா நீ தான் எனக்கு மக்கள் போட்டு மாமன்னர் எல்லையாய தலை ஈத்து ஈத்து போராட்ட கருவம் என்ன பண்ண தொலை.
மாமன்னர். அறிவற்றவனே,
நான் உன்னை கட்டிக்கின்னு அழுவுறேன், நீ என்ன கட்டிக்கின்னு அழுவுற. அம்மா ஊர் தான் நம்மள எல்லாம்.
என்ன பண்றது?
ஏய் என்ன ஓயா?
வாய் ஓ ஹை தூக்குற
நான் என்ன மாமா?
என் பூண்டுனா என் பூண்டுனா உனக்கு ஆக மாட்டேன்.
ஒரு பூண்டு சொத்த பூண்டு கொடி.
ரசம் வச்சு குடி. வர நீ உன்னாட போடா போடா.
ஏய் டேய் ஏய் வாடா.
அவ்வளவுதான் வந்தேன்னு என்ன நடக்குன்னு தெரியும்.
எங்க போற?
இன்னும் எனக்கு கிளப்பிக்கல. எனக்கு கிளப்பிச்சுன்னா அவ்வளவுதான் தெரியுமா?
எங்க போற? எங்க போற ராஜா?
கூத்தத்த கேசு கிடையாது.
எங்க போற?
என்னை எதுக்கிட்டா கூட்டாந்தீங்க?
கூத்தாடா.
கூத்த கூத்தத்தான் ஆடணும். ஏய் ஒத்த கொடுக்கணும்னு சொல்லி கூட்டாந்தீங்க.
ஓ
என்னடா என்னை பெத்த தாய் கூட இது வரைக்கும் கை நீட்டி அடிச்சது கிடையாது. கண்ட கண்ட கைதுல போட்டு நடிச்சுக்கிறீங்க.
கழுத யாரு? கழுத யாருடா?
வா ஏன் அவன் சொன்னான்?
கழுத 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 டாய் கழுத
நல்லா நல்லா பாரு அம்மா அதை சிரிக்கலாம்.
அஜித்தே அம்மாடி அம்மா ஐயோ
நீ யாருக்கோ பேர் முடிச்சு வாங்கி கிடக்கலாம்.
வாடா.
ஆட்டத்தை ஆட்டம் ஆடணும்.
ஏன்
நான் வரணும்னாக்க மேடு மேல வரணும்னா நான் சொல்ற மாதிரி நீ சொன்னதான் நான் வருவேன்.
வரணும்னா என்ன சொல்லணும் சாஜா?
சொல்றேன் என் கூடயே?
என்ன சொல்லணும் சொல்றா?
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்றா. இன்றிரவு அதிக ஏய் நான் சொல்லி முடிச்சு பிறகு சொல்றேன்.
இன்றிரவு சொல்றா.
இன்றிரவு அதிக சொல்றா.
இன்றிரவு
இன்றிரவு அதிகாலை ஆறு மணி சொல்றா.
இன்றிரவு அதிகாலை ஆறு மணி.
ஈர சேவத்துல மண்ணாறு மாதிரி அந்த சாப்பாட்டை ஹோட்டலுக்கு சாப்பாடுன்னு அந்த கோழிக்கறி காராமணிக்கா கோதுற மாதிரி கோதனாயா. நல்லா தெளிவாக தான் சொல்றியா? இன்றிரவு அதிகாலை ஆறு மணி சத்தியமா ரெண்டு கையால் அடிமா சொல்றா.
இன்றிரவு அதிகாலை ஆறு மணி.
இன்னும் மூச்சு வரா அடிக்க மாட்டேன். ரெண்டு கையாலையோ சத்தியம் ரெண்டு கையாலையும் ஆ ரைட்டு விடு போதும்.
அடிக்க மாட்டேன். சரி, அடிக்க மாட்டேன், இது சத்தியம். அடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணிட்டேன். எங்க இறங்கி வர்ற?
ஐயோ உன்னால உதவாங்க முடியலைங்க ஐயா. அதனால தான்
வாங்கி வச்சுக்கிற மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்.
இவங்க அப்ப மூட்டு பணத்தை அப்படி தூக்கி கொடுத்தாரு.
உங்க அப்பா மூட்டு பணம் இல்லடா. எவன் வீட்டு பணமா இருந்தாலும் பணமா தெரியலையா?
இவர் இவர் ஓசில வந்து ஆடிங்கிற நான் தான் நோட்டு வாங்கி உள்ள வச்சு மூணு மூணு முக்கால் லட்சத்து யாருக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்?
இல்ல இல்ல, எங்க அப்பா வீட்டு பணம் இல்ல அது. யாவும் வீட்டு பணமா இருந்தாலும் அது பணமா தெரியலையா?
அட பணம்
இந்த கம்பெனிக்கு தாண்டா அடுக்கண்டே. ஆனா
கத்தில வாங்க.
அதான் ஒரு கால் வாதக்கால்
இதுதான் வாதக்கால் எங்க வருது?
இங்கதான்
உடம்பு பத்தலாயிரம் தம்பி.
ஆகட்டும் விடு ஐயா.
வேண்டா, வாங்கி வச்சுக்கிற மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படியே ஒரு ஒரு ரூபாய் சில்லறை மாத்தி உன் தலைமையில வச்சா உன்னால தூக்கின்னு போக முடியுமா?
தூக்கிமா முடியாது என்னால. எல்லாம் என்ன பண்ணி தொலைக்கிறது? நீ கூட்டம் நான் வந்து எல்லாம் கர்மன கர்மன போறேன். என்ன பண்ணி தொலைக்கிறது? வா நீ பேசுவாய்.
பேசு பேசு.
ஓ ஹோய் ஓ ஹோய் நீ நீ பேசுவா ஹோய். வா வான வேடிக்கை கொஞ்சம் நூறு ரூபாய் கூட்டு வாங்க, நீங்களே இவனை கூட்டு போக கூடாதா கூடுறதுக்கு.
தாய் இங்க வருத்தாயா, வருவதற்கு என்ன காலதாமதம்?
ஆமாங்க ஐயா. அதை ஏன் கேக்குறீங்க ஐயா?
என்ன
எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதிமூணு மாசம் மூணு நாள் மூணு மணி நேரம் ஆகி போச்சுங்க.
கல்யாணம் ஆகி பத்து வருடம் பதிமூன்று மாதம் மூன்று நாள் மூன்று நேரம்.
மூணு மணி நேரம் ஆகி போச்சு. புள்ளையா புஷா எதுவுமே கிடையாது.
உனக்குமா
என் பொண்டாட்டிக்கு புள்ள பொறக்கல ஐயா.
ஏண்டா
அவளுக்கு தான் பொறக்கலன்னு பார்த்தா எனக்கும் புள்ள பொறக்கல ஐயா.
பார்த்தால் அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கு நான் தனித்தனி.
இவன் தான் வந்து பண்ணி விட்டு வந்தாரு.
ஏண்டா பிறகு பிறக்கல வேண்டன வேண்டன கடவுள வேண்டனே கடவுளை வேண்டன
பொறக்கல. அந்த கடவுளை வேண்டனே, கடவுளை வேண்டனே, கடவுளை வேண்டனே, கடவுளை கடவுளை வேண்டனே.
கடவுளை வேண்டினாய்.
அப்பா ஏழு மணியானே, உன்ன மாதிரி ஒரு பையன் பிறந்தா நீ ஏன் கை வாட்டில நிக்கிற?
ஏழுமலையானே என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி பிறந்தா உன்னை வச்சுக்கினே இருப்பான்டா, உன்னை வச்சுக்கினே இருப்பான்.
நீ ஏன் கை வாட்டில நிக்கிற? நீ ஏன் கை வாட்டில நிக்கிற?
என்ன மாதிரி பிறந்தா சரி, என்ன
நீ ஏன் கை வாட்டில நிக்கிற? இந்த பக்கம் வா. ஏழு மலையானே, ஏழு மலையானே, எம்பெருமாளே, எம்பெருமாளே, உன்ன மாதிரி ஒரு பையன் பிறந்தா
ஏழுமலையானே ஏழுமலையானே எம்பெருமானே என்ன மாதிரி ஏன்டா கேட்கற? என்ன மாதிரி ஏன்டா கேட்கற? என்ன மாதிரி ஏன்டா கேட்கற?
அந்த எம்பெருமா மாதிரி ஏழு மலையானே உன்ன மாதிரி ஒரு புள்ள பிறந்தா உன் கோயிலுக்கு வந்து காதை அடிச்சு மயிரை குத்தி
ஏ ஏழுமலையாரே உன்னை மாதிரி ஒரு மகன் பிறக்க வேண்டும். வந்து காதாரிச்சு எங்க குத்த போற மயிரா
சிகனிக்கு காது நீ சொல்லுற, மொட்டை அடிச்சு காது குத்தி உன் உண்டி மூணு சுத்து சுத்தி குடி காசு போட்டு மடி காசு அல்ல உண்டி இல்லையா?
காது குத்தி சுத்தி குடி காசு போட்டு எதுல இருந்து அதுல இருந்து கைய வைக்கலாமா?
ஏன் பேராத்தினி பேராத்தினி ஆச்சியா அல்ல அந்த வேண்டு சேர்த்துக்கணுங்க ஐயா.
அதுல கைய வைக்கலாமா? ஏ என்ன சபாஷ், ஆண்டவன் கிருபை
சும்மா சொல்லக்கூடாது. அருமையான ஆண் குழந்தை போச்சு போச்சு. ஆ பேர் பேர். ஆமாங்க, பிறந்து போச்சுங்க. சும்மா சொல்லக்கூடாது.
பிறந்து விட்டது.
அழகான புள்ள பிறந்து சொல்லிட்டு முதல்ல பால் வெள்ளை என் புள்ளை சேர்த்தேன்.
சேர்த்த
அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டிட்டேன்.
எதுக்கு வாழ்வேல சேர்க்கறதுக்காட அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கட்டினேன்.
பால் வெள்ளை சேர்க்கப்பா மேல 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 படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் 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 டிகிரி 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 படிக்கிறதுக்கு பணத்தை கட்டிட்டேன்.
மேல எது மேல? ஏ சரி சரி சரி. பிறகு
என் புள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
படிக்கிறான்.
அதான் உனக்கு தான் இருக்குது புள்ள, எதுக்கு புண்ணியம்?
எதுக்கு புண்ணியம்?
வீடு பிடிக்குது, சுருட்டு பிடிக்குது, சிகரெட் பிடிக்குது, ஆன்ஸ் போகுது, பான் பராக் போகுது, கஞ்சா அடிக்குது.
யாரு புள்ள? யாரு புள்ள? யாரு புள்ளடா?
உன் புள்ள உன் புள்ள
என் புள்ள. சரி.
எல்லாம் பண்ணிக்குது.
ஏ எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
என் புள்ள எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. என்னை பார்த்தா ஒரு பயம் அவனுக்கு.
பயம். ஏ என்ன பயம்?
ஆமா, அப்படின்னு நடுங்கிட்டு இருப்ப ஒரு மரியாதை கொடுப்பான்.
மரியாதை. ஏ படிக்கின்றான்.
ஆமா, என் புள்ள படிச்சுக்கினே போயிட்டாங்க. பெரிய கிளாஸ் படிக்கிறான், பெரிய கிளாஸ் படிக்கிறான்.
என்ன கிளாஸ்?
ஐயா டிகிரி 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 டிகிரி.
என்ன கிளாஸ்?
ஐயோ காலேஜ் போயிட்டான். ஐயா யாருக்கும் சேரத்து கிடையாது. ஒழுக்கமா ஸ்கூலுக்கு போறான், ஒழுக்கமா வரான்.
ம்
என்னை பார்த்தா அவனுக்கு ஒரு பயம். என்ன என்னை பார்த்து ஆ ரைட் அதோ ஓட்டிக்கலாம்.
என்னவா அதுதானே. டாய், இந்த கனகாபுரி நாட்டில் என் மனைவி ஸ்ரீதேவி சந்திக்க வேண்டும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க, ஆ புறப்பட்டு வாங்க.
இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. கண்ணே ஸ்ரீதேவி.
ஆ.